சற்றுமுன் கிடைத்த அதிர்ச்சி தகவல். கைவிரித்த மருத்துவர்கள், கண்ணீரில் மூழ்கிய தொண்டர்கள், இனி எங்களால் காப்பாற்ற முடியாது, கஷ்டம்தான் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்லிட்டாங்களாம். இப்போது குடும்பங்கள் முக்கியமான ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. என்ன முடிவு? யாருக்கு என்ன ஆச்சு? முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி திடீர்னு உடல்நிலை சரியில்லை, படபடப்பாக இருக்குது, நெஞ்செல்லாம் அடைக்குது, என்னால் மூச்சிட முடியல, என்னை உடனே ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போங்கன்னு சொல்லி அவங்களுடைய பாடி கார்ட்ஸை சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் மயங்கிட்டாரு. அவரை மருத்துவர்கள் இருக்கிற இடத்துக்கு பாடி கார்ட்ஸ் அழைச்சிட்டு போயிட்டாங்க. எங்கே? அப்போலோ மருத்துவமனைக்கு. அப்படி அழைச்சிட்டு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய மூத்த மருத்துவர்கள் எல்லாருமே அவரை பரிசோதனை பண்ணி பார்த்தாங்க. அவரை பார்த்ததுல அவரது உடல்நிலை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப வீக்காக இருக்குது, அதனால் அவருக்கு ஒரு சின்ன சின்ன பரிசோதனைகள் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு டெஸ்ட்லாம் எடுத்தாங்க. எடுத்து பார்த்ததுல அவரது உடல்நிலை ரொம்ப ரொம்ப வீக்காகிடுச்சு. காரணம், ரத்தத்தில் நிறைய நுண்கிருமிகள் கலந்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் உடல் உறுப்புகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக செயலிழந்துட்டுருக்கு. உடல் உறுப்புகள் எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ உடல் உறுப்புகள் இன்னும் அளவுக்கு அதிகமாக பாதிக்கப்பட்டுச்சுன்னா எல்லாமே செயலிழந்து போயிடும். செயலிழந்து போச்சுன்னா கண்டிப்பாக அவரை காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டமாக போயிடும். சொல்லப்போனால் உங்களுக்கு உதாரணத்துக்கு நம்ம நடிகர் விஜயகாந்தை பார்த்துருப்பீங்க. நல்லா இருந்த மனுஷன் திடீர்னு கை காலம் இழுத்துக்கிட்டு நடக்க முடியாமல் சுயநினைவையை இழந்து அப்படியே வீல் சேரில் உட்கார்ந்த மாதிரி இருந்தார். அந்த மாதிரி நிலைமைக்கு காரணமே அவருடைய உடல் உறுப்புகள் செயலிழந்து போனதுதான். அதுக்கு பலவிதமான காரணங்கள் சொல்லப்படுது. சேம் அதே மாதிரி கண்டிஷன் தான் இப்போது இவரது உடல்நிலையும் இருக்குது. அப்படி உடல் பாகங்கள் நல்லா இருந்த மனுஷனுக்கு எப்படி செயலிழந்து போகலாம்? போகுங்க. ஒரு செடி நல்லா வளர்ந்துட்டு இருக்கு, திடீர்னு ஒரு ரெண்டு நாள் தண்ணி ஊற்றலாம் யோசிச்சுப்பாங்களேன், செடி அப்படியே வாடி போகும். அதுவே தண்ணிக்கு பதிலாக கொஞ்சம் விஷங்கள தண்ணி ஊற்றி பாருங்க, செடி செத்தே போயிடும். அந்த மாதிரி தாங்க அவருடைய ரத்தத்தில் இப்போது நுண்கிருமிகள், அதாவது நச்சுத்தன்மை கொண்ட நுண்கிருமிகள் கலந்துருக்கு. அந்த நுண்கிருமிகள் ரத்தத்து மூலமாக எல்லா பாகங்களையும் போய் அந்த பாகங்களை பாதிப்படை செஞ்சதுன்னா மனுஷனால் எப்படிங்க நார்மலாக இருக்க முடியும்? அது கொஞ்சம் கொஞ்சமாக பாகங்களை காலி பண்ணும். நம்ம உடம்புல தெம்பு இருக்க வரைக்கும் நம்ம நார்மலாக இருப்போம். உடம்புல தெம்பு குறைய ஆரம்பிச்சதுன்னா அது டோட்டலாக நம்மளை அப்படியே ஒரு மாதிரி சோர்வடைய வைக்கும். அப்புறம் நம்ம உடல்நிலையை டோட்டலாக பாதிப்படைய வச்சிரும். அதுதான் அவருக்கு இப்போ நடந்திருக்கு. ஸோ அப்போலோ மருத்துவர்கள் முடிஞ்ச வரைக்கும் எல்லா சிகிச்சையும் அளித்து பார்த்துட்டாங்க. ஆனால் எந்த சிகிச்சையும் இப்போது பலன் அளிக்கலை. அதனால் மருத்துவர்கள் இனி எங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது, நீங்கள் அவரை உடனடியாக வெளிநாடு சிகிச்சைக்கு அழைச்சிட்டு போங்க, அது மட்டும்தான் இப்போ இருக்கிற ஒரே நம்பிக்கை அப்படின்னு கடைசி வாய்ப்பாக மருத்துவர்கள் அவங்க குடும்பத்தில் பேசியிருக்காங்க. அவங்க குடும்பத்தினர்கள், என்னங்க இப்படி கடைசி நேரத்தில் இப்படி சொல்கிறீங்களே, அப்பா உடல்நிலை ரொம்ப வீக்காயிடுச்சு, நாங்கள் கொண்டு போகிறது எதனா ஆயிடுமா அப்படின்னு பயந்து போயிட்டாங்களாம். ஆனால் அவரை வெளிநாடு சிகிச்சைக்கு அழைச்சிட்டு போகிற வரைக்கும் தேவையான முதலுதவிகள் எல்லாமே பக்காவாக சரி பண்ணிட்டாங்க. ஸோ அவரை தனி விமானம் மூலயமா இப்போது வெளிநாடு சிகிச்சைக்கு அழைச்சிட்டு போனால் மட்டும் போதும், மீதியை அவங்க பார்த்துப்பாங்க, இது பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் அவரது உடல்நிலை, அவருடைய வயது மூப்பு, இது எல்லாமே அவர் உடல்நிலையை கொஞ்சம் கொஞ்சம் மோசம் பண்ணி வச்சுட்டு இருக்கு. எவ்வளோ சீக்கிரம் அழைச்சிட்டு போகிறோமோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது அப்படின்னு மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. அதன் பேரில் தனி ஏர் விமானம் மூலியமா அவரை அமெரிக்கா இல்லைன்னா சிங்கப்பூர் அழைச்சிட்டு போகிறதுக்கான எல்லா வித ஏற்பாடுகளும் இப்போ செய்யப்பட்டிருக்கு.
ஏற்கனவே அவர் சிங்கப்பூரில் தான் ஒரு முக்கியமான தனியார் மருத்துவமனையில் அடிக்கடி அனுமதிக்கப்பட்டு அவருடைய ரத்தத்தை சுத்தப்படுத்துவாங்களாம். ஆனால் இந்த முறை அவர் அப்படி போகலை. அதுதான் அவர் பண்ண மிகப்பெரிய முட்டாள்தனம். அப்படி போகாததுனால ரத்தத்தில் இருந்த அந்த நச்சுத்தன்மை கொண்ட கிருமிகள் உடல் உறுப்புகளை நிறைய பாதிப்படைய வச்சிருக்கு. ஸோ இன்னைக்கு அதிகாலையிலேயே அவரை இப்போது வெளிநாட்டு சிகிச்சைக்கு அழைச்சிட்டு போவதா முக்கியமான தகவலும் கிடைச்சிருக்கு. அப்படி ஏர் விமானம் மூலியமா எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக அவர் அழைச்சிட்டு போயிட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்படணும் அப்படின்னு அந்த மருத்துவமனையில் முற்றுகையிட்ட தொண்டர்கள் எல்லாமே கடுமையான பிரார்த்தனைகளை பண்ணி வந்துட்டு இருக்காங்க.